Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் சாரீலேருந்து ப்ளீட்டட் skirt வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சாரீ வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. என்னோடய ரெடி மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா thirty eight thirty nine inches thirty nine inches but waist band வந்து ஒன் இன்ச்சஸ் வைக்கணும். ஸோ அதில் வந்து தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ் மார்க் பண்ணுறேன். அது கூட ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க வேஸ்ட் பேண்ட் ஜாயின் பண்ணுறதுக்காக. கீழே கீழே வந்து நான் ஃபோல்ட் பண்ணி அடிக்கலை, ஏன்னா பார்டர் இருக்கிறத அப்படியே விட்டுருவேன். ஸோ அதனால் வந்து ஹாஃப் இன்ச் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேஸ்ட் பேண்ட் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஹைட் வந்து மார்க் பண்ணணும். நான் வந்து ஒன் இன்ச் தான் கொடுக்குறேன். ஸோ அதனால் அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து ரைட் சைடு தான் ப்ளீட்ஸ் வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒன் இன்ச் வந்து சைடு ஜாயின் பண்ணுறதுக்காக விட்டுக்கோங்க. டிஃபால்ட்டாக விட்டுறணும் அந்த ஒன் இன்ச் மார்க்கிங்கு. அதுக்கப்புறம் டூ டூ இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஒன் இன்ச் மார்க் பண்ணி சைடு ஜாயின் பண்ணுறதுக்காக ஒன் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டூ டூ இன்ச்சஸ் மார்க்கிங் வந்து ப்ளீட்ஸ் வைக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. சாரீ ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். என்னோடய வேஸ்ட் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ். ஸோ தேர்ட்டி இன்ச்சஸ்க்கு உங்களுக்கு வந்து ப்ளீட்ஸ் வச்சு கொண்டு வரணும். நீடில் கிட்ட ஒரு மார்க்கிங் இருக்குது. Next second marking, third marking. அந்த மார்க்கிங் அப்படியே வந்து ப்ளீட்ஸாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. நான் ஃபோல்ட் பண்ணுற பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாதி வரைக்கும் ஸ்டிச்சிங் போடுங்க. பாதி ப்ளீட்ஸ்க்கு மட்டும் ஸ்டிச் பண்ணுங்கள். நான் எகெயின் ஃபோல்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாதி வரைக்கும் மட்டும் ஸ்டிச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பாதி கேப் இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து நெக்ஸ்ட்டு ப்ளீட்டோட கிளாத்தை வந்து உள்ளே கொண்டு போய் வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ப்ளீட்ஸ் பார்த்திங்கன்னா மேலே மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து தேர்ட் பாயிண்ட் மார்க் பண்ணக்கூடாது. அப்படி மார்க் பண்ணோம்னா கரெக்டாக வராது. ஸோ என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு ப்ளீட் ஃபினிஷ் ஆகுதுல்ல, அதுவும் ஒரு பாயிண்ட்டாக வச்சு அதுலேருந்து தேர்ட் பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு ப்ளீட்ஸ் வந்து கொண்டு போகணும். நான் கொண்டு போகிறேன் பாருங்கள், அதே மாதிரி கொண்டு போகணும். அந்த தேர்ட் பாயிண்ட் கிளாத் வந்து ஃபஸ்ட் ப்ளீட்டோட கிளாத்தில் விட வைக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும் பார்க்கும்போது. எகெயின் ஹாஃப் வரைக்கும் ஸ்டிச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ப்ளீட்ஸ் எல்லாம் வந்து அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் இடையில கொண்டு போய்க்கோங்க. மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிகினராக இருக்கீங்க அப்படின்னா மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து அப்படியே ரேண்டமாக தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். எனக்கு அது கால்குலேஷன் கொஞ்சம் தெரியும். ஸோ அதனால் அப்படியே ரேண்டமாக ஸ்டிச் பண்ண போகிறேன். உங்களுக்கு வேஸ்ட் ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ளீட்ஸ் வந்து எடுத்து அதுக்கப்புறம் ஒரு ஒன் இன்ச் டிஃபால்ட்டாக சைட்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்காக விட்டுட்டு கட் பண்ணணும். வேஸ்ட் skirt ஸ்டிச் பண்ணும்போது வேஸ்ட் மெஷர்மெண்ட்டில் எந்த ஈஸுமே ஆட் பண்ணக்கூடாது. சீமிங் அலவன்ஸ் மட்டும்தான் விடணும். உங்களோட ரெடி மெஷர்மெண்ட் என்னவோ அதுதான் வந்து உங்களோட வேஸ்ட் ஸ்கர்ட்டோட மெஷர்மெண்ட். ஏன்னா நம்ம வந்து ஸ்கர்ட்டில் வந்து லூ ஈஸ் கொடுத்தோம்னா இடுப்பில் வந்து நிற்காது. ஸோ skirt ஸ்டிச் பண்ணும்போது எப்போவுமே வந்து ஈஸ் கொடுக்கக்கூடாது. உங்களோட ரெடி மெஷர்மெண்ட் என்னன்னு பார்த்துக்கோங்க. Waist measurement twenty six, twenty eight, thirty அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அந்த மெஷர்மெண்ட்ஸ் தான் உங்களோட வேஸ்ட் மெஷர்மெண்ட். நீங்கள் எந்த ஈஸுமே கொடுக்கக்கூடாது. சைடு ஜாயின் பண்ணுறதுக்காக ஒன் இன்ச் மட்டும் சீமிங் அலவன்ஸ் மட்டும் விடணும். இந்த மாதிரி ப்ளீட்ஸ் வச்சுக்கோங்க. இது வந்து நார்மல் ப்ளீட்ஸு.
மெஷர்மெண்ட்ஸ் வச்சும் பண்ணலாம், பட் பிகினருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறனால நான் உங்களுக்கு வந்து மார்க்கிங்கில் சொல்லித்தரேன். நீங்கள் டூ இன்ச் நான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒன் இன்ச் ஒன் இன்ச் கூட வைக்கலாம், ஒன் பாயிண்ட் ஃபைவ் வைக்கலாம், டூ வைக்கலாம், டூ பாயிண்ட் ஃபைவ் வைக்கலாம். அதுக்கு அதிகமாக வச்சிங்கன்னா கொஞ்சம் பாக்ஸ் ப்ளீட் மாதிரி இருக்கும் பார்க்குறக்கு. ஸோ ஒன் இன்ச் வச்சு பண்ணி பாருங்கள், அது இன்னும் நிறையா உங்களுக்கு கிளாத் கொடுக்கும். குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் ப்ளீட்ஸ் பார்க்கும்போது. நான் வந்து டூ டூ இன்ச்சஸாக வைக்கிறேன், ஏன்னா கிளாத் நிறையா இருக்குது. ஒரு சாரீ ஃபுல்லாக எடுத்திருக்கேன்ல, ஸோ கிளாத் நிறைய இருக்கிறனால இந்த மாதிரி டூ டூ இன்ச்சஸாக வைக்கிறேன். உங்களுக்கு கையில் எடுத்து கிளாத் வைக்கிற கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்துச்சுன்னா அதை வச்சு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து பண்ணிக்கோங்க. ஈஸியாக வந்து பண்ணிடலாம். நீங்கள் அப்பப்போ வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும் உங்களுக்கு வேஸ்ட் ரவுண்ட் வந்துருச்சா அப்படின்னு. ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேஸ்ட் ரவுண்ட் வந்திருக்கணும். அது போக வந்து சைடு ஜாயின் பண்ணுறதுக்காக ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கணும். எனக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படிங்கிறனால நான் பிரிக்கிறேன். ரெண்டு ப்ளீட்ஸ் மட்டும் பிரிச்சுக்கிறேன். பிரிச்சுட்டு இப்போ எகெயின் வச்சு பாருங்கள். ஸோ எனக்கு கரெக்டாக வருது. சைடில் ஒன் இன்ச் மட்டும் சீமிங் அலவன்ஸ் விட்டு இப்போ கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அயன் பண்ணணும். அயன் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு அப்படியே ப்ளீட்ஸ் வந்துடும். அப்படி இல்லைன்னா இது சில்க் அப்படிங்கிறனால ஈஸியாக வந்துடும். அப்படி இல்லைன்னா எடுத்து எடுத்து இந்த மாதிரி கீழே வந்து குண்டூசி வந்து பின் பண்ணிக்கோங்க. ஈக்குவலாக வரும். இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு கீழே ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க, லாங் ஸ்டிச்சு போட்டுட்டு நீங்கள் லாஸ்ட்டில் வந்து பிரிச்சு விட்டுக்கலாம். இப்போவே வந்து பிரிச்சு விட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாயிரும் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா. பின் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே அப்படியே பார்டர் மேலே ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த ப்ளீட்ஸ் எல்லாம் அப்படியே வந்து ஸ்டிச்சிங் அப்படியே நிற்கும். நீங்கள் லாஸ்ட்டில் வந்து பிரிச்சு விட்டுக்கலாம்.
நல்லா ஈவனாக வந்து ப்ளீட்ஸ் எடுத்துக்கோங்க. ப்ளீட்ஸ் எடுத்து அயன் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரஃப் கிளாத்தில் அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அயன் பண்ணுங்கள். இது சில்க் அப்படிங்கிறனால உருகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓவர் ஹீட்டில் பண்ண வேண்டாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. பார்த்து அயன் பண்ணிக்கோங்க உருகிற போது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து சைடில் வந்து ஜிப் வைக்கணும். இன்விசிபிள் ஜிப் தான் எடுத்திருக்கேன். சைடில் வந்து வைக்கணும். அதுக்கு வந்து ஒன் சிங்கிள் ஃபுட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைடு கம்ஃபர்டபுளாக இருக்கோ சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் லெஃப்ட் சைடு இருக்கிற மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போது ரைட் சைடு எடுத்துக்கோங்க. ரைட் சைடில் ஒரு சைடு ஓப்பன் இருக்குல்ல, அதில் வந்து இன்விசிபிள் ஜிப்பரை வந்து இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. இது அப்படியே வந்து தலைகீழாக வைக்கணும். அப்படியே டேர்ன் பண்ணி வைக்கணும். கரெக்டாக வச்சு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். ஜிப்பருக்கு பக்கத்துலேயே ஸ்டிச் பண்ணும். அது வந்து சிங்கிள் ஃபுட் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா க்ளோஸாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஜிப்பர் ஒட்டி ஸ்டிச் பண்ணும்போது டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. நல்லா பின் கிட்ட வரும்போது பின்னை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இதில் வந்து பின்னில் பால் பின் சொல்லுவாங்க. பாட்டமில் பார்த்தீங்கன்னா பின்னோட பாட்டமில் பார்த்தீங்கன்னா பாசி மாதிரி இருக்கும். அது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிரேக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ என்னோடதில் வந்து இல்லை, அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் பின் மார்க் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் க்ளோஸாக வரும்போது நீங்கள் வந்து அந்த பின்னை ரிமூவ் பண்ணிடுங்க. டபுள் ஸ்டிச் போட்டுக்கணும் எப்போவுமே. ஏன்னா இந்த skirt வந்து நான் லைனிங் இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறேன். லைனிங் வேண்டான்னு சொன்னாங்க. ஸோ ஒரு எயிட் டு நைன் இன்ச்சஸ்க்கு வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஏன்னா skirt வந்து நம்ம கரெக்ட் மெஷர்மெண்ட்டில் தான் ஜாயின் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு வந்து skirt வியர் பண்ணுறதுக்கு இந்த ஜிப்பு ஓப்பன் பண்ணி தான் வியர் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா வியர் பண்ண முடியாது கரெக்ட் மெஷர்மெண்ட்டில் ஸ்டிச் பண்ணுறதுனால. இன்னொரு சைடு அதே மாதிரி ஜிப்பரை வந்து தலைகீழாக வச்சுக்கோங்க. ரைட் சைடில் தான் ஸ்டிச் பண்ணணும், ராங் சைடில் ஸ்டிச் பண்ணக்கூடாது. ஸ்டார்டிங்லேருந்து பின் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக எட்ஜிலேருந்து பின்னை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
டபுள் ஸ்டிச் போட்டு ஜிப் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இது வந்து நீங்கள் ஓவர்லாக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஜிப்பு வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது. ஸோ அதை வந்து கட் பண்ணணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கீழே ஒரு ஒன் இன்ச் இல்லை டூ இன்ச் விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஜிப்பு ஸ்டிச் பண்ணியாச்சு, எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி தான் வந்து ஜிப்பு ஸ்டிச் பண்ணணும். இன்விசிபிள் ஜிப்பாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜிப்போட ராயச்சு கவர் பண்ணுறதுக்கு, சைடில் ராயச்சு கவர் பண்ணுறதுக்கு லைனிங் அட்டாச் பண்ணணும். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அது எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு ஷேர் பண்ணுறேன். இப்போ கீழே வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து ஃபினிஷ் பண்ணணும் ராயேஜை, ஜிப்போட ராயேஜை. ஸோ கீழே ஜிப்பு டூ இன்ச் விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க கிளாத்தை. ஒரு ரஃப் கிளாத் எடுத்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரஃப் கிளாத் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டபுள் ஸ்டிச் போட்டு இந்த மாதிரி டேர்ன் பண்ணி எகைன் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமெல்லாம் பண்ணணும், அப்போ தான் வந்து பர்ஃபெக்ஷன் நல்லாயிருக்கும், ட்ரெஸ்ஸோட பர்ஃபெக்ஷன். நெக்ஸ்ட்டு வந்து சைடு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன் இன்ச் சீமிங் அலவன்ஸ் விட்டுருக்கீங்க, கீழேருந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு கீழேருந்து ஒரே மாதிரி வரணும், ஏன்னா நம்ம கீழே ஃபோல்ட் பண்ணி அடிக்கலை. ஸோ கீழே வந்து ஒரே மாதிரி இருக்கணும். கீழேருந்து ஒன் இன்ச் சீமிங் அலவன்ஸ் கரெக்டாக ஜிப்பு வர வரைக்கும் ஸ்டிச் பண்ணணும். ஈக்குவலாக வச்சுக்கோங்க, ரொம்ப இழுத்து இழுத்து ஸ்டிச் பண்ணாதீங்க. இது லைனிங் ஜாயின் பண்ணல, சில்க் ட்ரெஸ்ஸு. ஸோ இழுத்து இழுத்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா நெகுந்துரும் சில டைமு. ஜிப் அட்டாச் பண்ணிக்கிங்களே அந்த அளவுக்கு நீங்கள் போகணும், அதோட எண்டுக்கு ஜாயின் பண்ணணும். நீடில் இறக்கிட்டு இந்த மாதிரி டேர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக skirt வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ வேஸ்ட் பேண்ட் வந்து நான் ஒன் இன்ச்சுக்கு தான் கொடுக்குறேன். ஏன்னா ஜஸ்ட் வேஸ்ட் பேண்ட் வந்து எலாஸ்டிக்கும் ஹூக்கும் நான் வைக்கல. வேஸ்ட் பேண்ட் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து டேசில் நாடா மாதிரி ஸ்டிச் பண்ணி டேசில் வந்து வைக்க போகிறேன். ஸோ அவங்க அந்த மாதிரி தான் கேட்டாங்க. இன்கேஸ் வந்து ஹிப்பு பெருசானாலும் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கேட்டாங்க. எனக்கு வந்து த்ரீ இன்ச் பிரெத்தில் நான் வந்து அந்த பார்டரை வந்து எடுக்கிறேன். எனக்கு ஒன் இன்ச் தான் தேவைப்படுது. Waist band wrong side join பண்ணுறதுக்கும் ஃப்ரண்ட் சைட் ஃபினிஷ் பண்ணி ஜாயின் பண்ணுறதுக்கும் ஒன் இன்ச் போயிடும். ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒன் ஒன் இன்ச் போனால் டூ இன்ச்சில் ஒன் ஒன் இன்ச் வந்துடும். நம்மளுக்கு வேஸ்ட் பேண்ட் வந்து ஒன் இன்ச் வந்துடும். இன்கேஸ் நீங்கள் டூ இன்ச் வேஸ்ட் பேண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஹைட்டு நீங்கள் வந்து ஃபைவ் இன்ச் வந்து கிளாத் எடுக்கணும். இப்போ வந்து ராங் சைடில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணணும். ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வேஸ்ட் பேண்டோட மெஷர்மெண்ட்டை விட ஒரு த்ரீ இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட ட்ரிம் பண்ணிக்கலாம். பத்தாமல் போச்சுன்னா வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. ஸோ எப்போவுமே வந்து வேஸ்ட் பேண்ட் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச் அப்படின்னா நீங்கள் தேர்ட்டி த்ரீ இன்ச் கிளாத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. த்ரீ இன்ச் பிரெத்தில் தேர்ட்டி த்ரீ இன்ச் கிளாத் எடுத்துக்கோங்க.
ஃபோல்ட் பண்ணிவிட்டு ராங் சைடில் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணணும். ஜிப்பர் வந்து விரித்து விட்ட மாதிரி வைக்காதீங்க. ஜிப்பர் வந்து உள் பக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்தே வைக்கணும். வச்சு ஹாஃப் இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். அந்த த்ரீ இன்ச்சில் ஹாஃப் இன்ச் வந்து இந்த மாதிரி ராங் சைடில் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுல போயிடும். Balance two and half inches இருக்கும். அதை வந்து ஒன் இன்ச்சுக்கு எகெயின் ஃபோல்ட் பண்ணணும். வேஸ்ட் பேண்டை ஃபோல்ட் பண்ணி எகெயின் ஹாஃப் இன்ச் வந்து ஃப்ரண்ட்டில் ஜாயின் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இப்போ நீங்கள் எதுக்குன்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேஸ்ட் பேண்ட் தேவைப்படுதோ, ஒன் இன்ச் அப்படின்னா நீங்கள் த்ரீ இன்ச் எடுக்கணும். டூ இன்ச் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபைவ் இன்ச் எடுக்கணும். அப்படியே டபுளாக எடுத்துக்கோங்க ஹைட்டு. நான் ஒன் இன்ச் அப்படிங்கிறனால த்ரீ இன்ச் எடுத்திருக்கேன். நான் ஸ்டிச்சிங்க்கெல்லாம் சேர்த்து டி த்ரீ இன்ச் எடுத்திருக்கேன். ஹாஃப் இன்ச் வந்து எகெயின் வந்து ஒரு சைடில் வந்து இந்த மாதிரி ஸ்டி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எகெயின் வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணுறதுக்கு டபுளாக ஃபோல்ட் பண்ணணும். அதனால அது ஒன் இன்ச்சுங்கிறத டூ இன்ச்சாக வேணும் நம்மளுக்கு. இந்த ஃபோல்டிங்கில் வந்து back side one inch, front side one inch வந்துடும். பேலன்ஸ் ஹாஃப் இன்ச் வந்து இந்த மாதிரி ரைட் சைடில் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். நான் ஸ்டிச் பண்ணுற பாருங்கள், அதுக்காக தான். ஸோ வேஸ்ட் பேண்ட் நீங்கள் எடுக்கிற லென்த்தை பொறுத்து உங்கள் ஸ்கர்ட்டோட லென்த் வந்து நீங்கள் கட் பண்ணணும். இப்போ எனக்கு தேர்ட்டி எயிட் இன்ச் லென்த்து தேவைப்படுது அப்படின்னா வேஸ்ட் பேண்ட் ஒன் இன்ச் போச்சுன்னா தேர்ட்டி செவன் இன்ச் தான் வரும். அப்போ சீமிங் அலவன்ஸ்க்கு ஸ்கர்ட்டுக்கெல்லாம் சேர்த்து எடுக்கணும். சீமிங் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா டூ இன்ச் சேர்த்து எடுக்கணும். So thirty nine inches mark பண்ணணும் ஸ்கர்ட்டில். அப்படி மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது வேஸ்ட் பேண்ட் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களோட லென்த் வந்து தேர்ட்டி நைன் இன்ச்சஸ் வந்துடும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா லைட்டாக கேதர் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க. ஹாஃப் ஆஃப் இன்ச் முதல் பார்டர் அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிங்கன்னா இன்னும் ஈக்குவலாக வரும். இது நான் எலாஸ்டிக்கும் கொடுக்கல, பின்னும் வந்து ஸ்டிச் பண்ணல. இதுக்குள்ளே வந்து நாட் பேண்ட்டுக்கெலாம் நம்ம not stitch பண்ணுவோம்ல, அந்த மாதிரி not stitch பண்ணி டேசல் வந்து வைக்க போகிறேன். நல்லா வந்து அயன் பண்ணிக்கோங்க. டேசலுக்கு வந்து உங்களோட வேஸ்ட் மெஷர்மெண்ட்லேருந்து ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. வேஸ்ட் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ், அது கூட டுவெண்ட்டி இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எடுத்து ஒன் இன்ச் பிரெத்தில் நான் சிக்ஸ் ஃபிஃப்டி இன்ச்சஸ் கிளாத் எடுத்து நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். பேண்ட்டுக்கு நாடாக ஸ்டிச் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் பாருங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். என்னோடய தேர்ட்டி இன்ச் வேஸ்ட் மெஷர்மெண்ட் கூட டுவெண்ட்டி இன்ச் எக்ஸ்ட்ரா லென்த் எடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து வெளியில் வந்து கட்டும்போது டேசல் வந்து கீழே இருக்கும், தொங்கும். அப்போ தான் வந்து அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து இடுப்பு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து சுருக்கம் வச்சு இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்காக தான். ஸோ உங்கள் வேஸ்ட் மெஷர்மெண்ட் எவ்வளவோ அதுலேருந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க லென்த்து. பேண்ட் நாடா எப்படி ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டேசல் உங்களுக்கு எந்த டிசைன் வேணும்னாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சாரியில் வந்து ப்ளீட்டட் skirt வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோஸ் நிறைய செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் எப்படி ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.